வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசுப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்வே சதா. இன்று நாள் திங்கட்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது ஜனவரி மாதம் எட்டாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நா முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை நல்ல நேரம். இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை ராகு காலம். இன்று அதாவது காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை யமகண்டம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனம் தேவை. இன்றைய கிரக நிலைகளை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். விருச்சிகத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். தனுர் ராசியில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கும்ப ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இன்று சந்திரன் விருச்சிக ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் அதாவது சந்திராசிரமம்ங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திராசிரமம். காரணம், அஷ்டமஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். பொதுவாகவே எட்டாம் இடம் என்பதே மனக்குழப்பம், கவலை, மாரகஸ்தானம் இவ்வாறு பல பிரச்சனைகள் இருக்குங்க. ஸோ அந்த இடத்துல சந்திரன் வந்து பயணிக்கிறதுனால உங்களுடைய மனம் வந்து கொஞ்சம் ஒருநிலைப்பட்டு இல்லாமல் கொஞ்சம் கவனச்சிதறல்களாக இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இன்று இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள். எந்த ஒரு முக்கியமான சுப விசேஷங்களை வந்து நீங்கள் செய்யாதீங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. அது மட்டும் இன்றி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யார்கிட்டயாவது பேசும்போது கொஞ்சம் வாக்குவாதம்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக பேசினாலும் அது தவறாக நினைக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஸோ இன்று கவனமாக இருக்க வேண்டிய ராசிங்க. ஸோ இன்று நீங்கள் இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் வந்து கலத்தர ஸ்தானத்தில், அதுவும் சம சப்தம ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். ஸோ இதன் காரணமாக நீங்கள் போராடி செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே இன்று அதாவது சுலபமாக முடியக்கூடிய ஒரு தினமாக உள்ளதுங்க. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் இன்று இந்த எட்டாவது இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சூரியனுடன் பயணம் செய்கின்றார்.
என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த திடீர் தொகைகள் என்று சொல்லுவாங்களே, பெரிய பெரிய தொகைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அதாவது வாரா கடன்கள் நீங்கள் இரண்டு முறைக்கு மேற்பட்டு நீங்கள் கொஞ்சம் தொடர்ந்து ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா நிச்சயமாக வாரா கடன்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. யாருக்கிட்டையாவது நீங்கள் பணம் கொடுத்தீங்கனாலும் அதுக்கு அத்தாட்சி இந்த மாதிரி சில விஷயங்களை பார்த்து விட்டு நீங்கள் செய்வது மிகவும் நல்லதுங்க. இன்று தம்பதிகளிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சம சப்தம ஸ்தானத்தில் புதன் பகவான் ஏறி இருக்காருங்க இன்னைக்கு. இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக புதிய நண்பர்களுடைய சேர்க்கை வரலாம், புதிய அறிமுகங்கள் கிடைக்கும், விஐபியோட தொடர்புகள் கிடைக்கும், அவர்களால் பலவித நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய இலக்கினை எட்டக்கூடிய ஒரு தினமாகவும் இன்று உண்டு. தாங்கள் நினைத்து பார்க்காத சில விஷயங்கள் எல்லாமே இன்று, அதாவது எதிர்பாராத விதமாக பல நன்மைகள் நீங்கள் பெற முடியுங்க. காரணம், உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு பகவானும் சந்திரன் மற்றும் அதாவது மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை அனைத்துமே உங்களுக்கு மிக அருமையாகவே இருக்குதுங்க. சந்திரன் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பது மிக விசேஷம் சொல்லலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சந்திரன் பஞ்சமஸ்தானத்துல பிரவேசித்திருந்தவர் இப்ப ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். இதன் காரணமாக அதாவது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பகுதியை நீங்கள் அடைக்கக்கூடிய ஒரு தினமாக உள்ளதுங்க. இன்று கொஞ்சம் சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்வது மிக உத்தமம். தேவையற்ற அதாவது அத்தியாவசிய தேவைகளா என்று பார்த்து கொஞ்சம் சிந்தித்து பல கடைகளுக்கு சென்று நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களை எது விலை குறைவாக உள்ளது என்று ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து செலவு செய்வது மிக உத்தமம். இன்றைய தினத்தில் அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் மிக அருமையாகவே நடக்கும். அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். தங்களுக்கு பிடித்த வரனையை கைப்பிடிப்பதற்குண்டான வழிமுறைகள் நிச்சயமாக இன்று நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிக சிறப்பாகவே உள்ளதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதி அதாவது சூரிய பகவான் எங்கே வச்சிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் இருந்தார் இல்லையா, அவர் இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனு ராசியில் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். இதன் காரணமாக நிச்சயமாக உங்களுக்கு அதாவது உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதாவது வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. அல்லது இன்று உங்களுக்கு சாதகமாக அதற்குண்டான சான்றுகள் என்று சொல்லக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் அதுவும் வெளியூர் பிர பிரயாணங்கள் மேற்கொள்பவர்கள் மற்றும் குலதெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க.
திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும், அதாவது சுப காரியங்கள் ஏதாவது இருந்தால் அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு இன்று அதிக சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் வந்து எங்க இருக்கார் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், அதாவது புதாத்திய யோகம் என்று சொல்வார்கள், இந்த யோகத்துடன் அமைகிறது. மற்றும் செவ்வாய் பகவானும் அங்கே இருப்பதால் உங்களுடைய சில காரியங்களை அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதாவது கொஞ்சம் தைரியமாகவும் யாரும் யோசித்தாராத வண்ணம் உங்களுக்கு பல செய்கைகளை செய்து சாதனை புரியக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. குறிப்பாக மருத்துவர்கள் சுபிட்சம் காண்பார்கள் மற்றும் வழக்கறிஞர்களுடைய வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இவ்வாறு பல விஷயங்கள் எல்லாமே இன்று அருமையான ஒரு காலகட்டமாக உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பிரவேசம் செய்கின்றார். இன்று சந்திரன் உபஜயஸ்தானத்தில் வந்திருக்கார். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச இந்த குறுகிய தூர பயணங்கள் இவையெல்லாம் வந்து உங்களுக்கு சாத்தியமாகும். அதுவும் குறிப்பாக விற்பனை பிரதிநிதிகள் என்று சொல்லக்கூடிய மார்க்கெட்டிங் லைனில் இருக்கவங்க, சேல்ஸ் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். காரணம், தங்களுடைய இலக்குகளை எட்டக்கூடிய ஒரு தினமாகவும் மற்றும் வாடிக்கையாளர்கள் பெரிய பெருகுவார்கள். அவர்கள் வாயிலாகவும், அதாவது அவர்கள் உங்களுக்கு நட்புறவாகவும் மற்றும் அந்த அளவிற்கு ரொம்ப நெருங்கி பழகி நிச்சயமாக உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய வகையில் அவர்கள் இருப்பார்கள். இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உறவுக்காரர்கள் வந்து வீட்டிற்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மற்றும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொடுப்பீர்கள். இன்றைய தினம் அதுவும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். இங்கு சந்திரனும் இன்று பிரவேசிப்பதால் உங்களுக்கு சந்திர மங்கள யோகம்னு இருக்குங்க. இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தரப்போகுது அப்படின்னு பார்க்குறச்ச பல விதமான நன்மைகள். அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு செய்திகள் கிடைக்கும். ஒரு சிலர் வீடு மாற்றங்கள் செய்வார்கள், அதற்குண்டான முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இடம் காலை மனை இருக்கும், அதற்கு வந்து வீடு கட்டலாம்ன்ற ஒரு திட்டங்கள் மனதில் தோன்றும். அந்த விஷயத்தை இன்று செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசியிலேயே இருப்பதனால உங்களுக்கு அதாவது தே தேஜஸ் கூடும் என்று சொல்லலாம். ஒரு முகப்பொலிவு உண்டாகும். உங்களுடைய எண்ணங்கள் வந்து மேலோங்கி இருக்கும். ஒரு பாசிட்டிவான ஒரு நாளாக இன்று அமையப்போகுது. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உங்களுக்கு இன்று அதாவது அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் நாம் வீற்றிருப்பதால் ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு விரயங்கள் ஆகலாம். சுப செலவாக அமைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய கல்வி செலவாக செலவுகள் மற்றும் இது மாதிரி ஒரு வீட்டில் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் இந்த மாதிரியான விஷயத்திற்கு நீங்கள் செலவு செய்வது மிக உத்தமம். தேவையற்ற அனாவசிய செலவுகளை செய்துவிட்டு பின்பு வருந்துவதை தவிருங்கள். இன்றைய நாள் நீங்கள் அதுவும் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைய நாளை அழகாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவர் வந்து எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ஆட்சியுடன் இருக்கின்றார். இதன் காரணமாக பலவித நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு நிகழும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதுவும் சந்திரனுடைய நிலை இவை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக உள்ளதால் பல விதத்திலும் தங்களுக்கு ஏற்றங்கள் உண்டு. குறிப்பாக கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு மற்றும் அதாவது முத்து பவழம் என்று கற்கள் வியாபாரம் மற்றும் மீன் வியாபாரம், சங்கு வியாபாரங்கள், நீர்நிலை சம்மந்தப்பட்டது, நீச்சல் குளம் வச்சுருக்கவங்க, இவர்களுக்கெல்லாம் நீர் சம்மந்தப்பட்ட வியாபாரம் என்றால் இந்த எண்ணெய் வியாபாரம் உட்பட அவர்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டம். இன்று அதிகமான விற்பனைகள் உண்டாகி நல்லதொரு லாபத்தை காண்பீர்கள். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் நல்லதொரு லாபத்தினை ஈட்டுவீர்கள். இன்றைய நாளில் அதுவும் நீ கருப்பு நிற பொருட்கள் என்று சொல்லக்கூடிய பொருட்கள் மூலியமாகவும் தங்களுக்கு லாபங்கள் உண்டு. கணவன் மனைவி உறவிலும் நல்லதொரு புரிதலும் ஒற்றுமையும் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எவ்வாறு இருக்கின்றார்? பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய களத்த ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இவர்கள் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பார்க்கும்போது அனைத்து விதங்களும் தங்களுக்கு பாதகமாக இல்லாமல் சாதகமாக உள்ளதால் இன்று தாங்கள் நினைத்த சில காரியங்களை முடித்து காட்டுவீர்கள். உங்களுடைய உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய மரியாதையும் மதிப்பும் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டும். அவர்கள் உங்களுக்கு சம்பள உயர்வுக்கான வழிவகைகளை செய்து தருவார்கள். ஒரு சிலருக்கு பெரிய பொறுப்புகளும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் உபஜயத்தில் இருப்பதால் குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். பல விதங்களிலும் தங்களுக்கு ஏற்றங்கள் நிகழும். குறிப்பாக தனாதிபதி என்று சொல்லக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் பத்தாவது இடம் என்று சொல்லக்கூடிய திக்பலத்தில் இருப்பதால் பலவித நன்மைகளை நிச்சயமாக அவர் ஈட்டித் தருவார். குறிப்பாக ரியல் எஸ்டேட், பில்டிங், இந்த பில்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்லதொரு லாபத்தினை அடையக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. இன்று ஒரு சிலருக்கு பெரிய பெரிய ப்ராஜெக்ட் என்று திட்டங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.